அனைவருக்கும் வணக்கம் இந்த நிகழ்ச்சியில் நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்க முடிஞ்சது முதல்ல நம்ம இயக்குனர் ராஜே கிருஷ்ணா தன் தாய் தந்தையை மேடை அழைத்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினார் தெய்வத்தோட ஆசீர்வாதத்தை விட பெற்ற அப்பா அம்மா ஆசிர்வாதம்தான் சிறந்தது ஏன்னா அவங்க தான் வாழும் தெய்வம் அவங்கள அவங்க தான் மனப்பூர்வமாக உண்மையான மனசோட முழு ஆசீர்வாதம் கொடுக்குறவங்க பெத்த அம்மா தான் பெத்த அம்மா அது காலை தொட்டு வணங்காலே போதும் வாழ்க்கையில் முன்னேறிடலாம் ராஜவேளை சார் வந்து ஏன்னா இது வந்து இப்போ ரொம்ப இல்லாமல் போச்சு சமூகத்தில் இப்போல்லாம் பசங்களும் அது பிறந்தநாள் கூட அப்பா அம்மா காலெலாம் விழுகிறதில்ல ஹாய் ஹாய் தான் இப்போ அது கலாச்சாரம் ரொம்ப மோசமாக இருக்கு அது என்னென்னா பெரியவங்க காலில் விழுகிறது ஒரு அவமானம் நினைக்கிற மாதிரி இப்போ இந்த காலகட்டம் நம்ம காலகட்டத்தில் தொட்டு குண்டோம்னா நம்ம தாழ்ந்து திரும்புவோம்ல யார் ஒருத்தர் பெரியவங்க காலில் குனிஞ்சு கும்புறாங்களோ அவங்க வாழ்க்கை உயர்ந்துடுவான் இவங்கெல்லாம் எவ்வளோ நினச்சா அவன் அப்படியே தான் இருப்போம் அதனால ஆசிரம் ரொம்ப முக்கியம் அது எனக்கு கொஞ்சம் நெகிழ்ச்சியாக போயிடுச்சு அதோட அவங்க அப்பா அம்மா மேலேருந்து அவங்க அம்மாலாம் கண் கலங்கிட்டாங்க அது கண் கலங்குறது என்ன சந்தோஷத்தின் உச்சம் அது பெற்ற தாய் வந்து ஒரு சபையில் பையனை பார்த்துட்டு அது உச்சம் இதை விட என்ன வேண்டி இருக்குது அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் நம்ம ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் சிவம் இப்போது படங்களுக்கு தேவையானது இப்போது ப்ளானிங் கண்ட்ரோல் பிரச்சனை கண்ட்ரோல்னால் அதுதான் கண்ட்ரோல் பண்ணுறத கண்ட்ரோல் வரும் கண்டபடி விட்றது கண்ட்ரோலர் இல்லையே கரெக்டாக சொன்னார் இது உண்மையில் பெரிய சிறிய படங்கள் வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறவங்க என்னென்னா ஆரம்பத்தில் என்னென்னா ரொம்ப ஆடம்பரம் பண்ணிக்கிறாங்க ஆஃபீஸ் அப்படி இருக்கணும் பூஜை பூஜைலாம் பெருசாக ஆடம்பரமாக பண்ணுறாங்க இது எல்லாமே வெஸ்ட் இப்போ உள்ள ஸ்ரீய படங்களுக்கு பெருசாக ஆஃபீஸ் பார்க்குறது பூஜையை வந்து பெருசாக பிரமாண்டமாக போட்டால் செலவு பண்ணுறது இது எல்லாமே கிரிமினல் வெஸ்ட் எது புதுசாக போடுறது இல்லை ஸ்ரீய படங்கள்லாம் ஸ்ட்ரெயிட்டாக ஷூட்டிங் கிளம்பிக்க வேண்டியதான் ஷூட்டிங் போய் இந்த செலவு எங்கே பண்ணணும்னா பூஜை கொண்ட செலவுலாம் படத்துக்கு முன்னாடி ப்ரொமோஷன் பண்ணுங்க அது யூஸ் ஆகும் இன்னைக்கு கா ரொம்ப காலம் வேகமாக இருக்கு நீ பூஜை போட்டு ஆறு கழிச்சு போகும்போது இந்த பூஜை போட்டதே மறந்துடும் ஆடியன்ஸ் அப்போ ரிலீஸ்க்கு முன்னாடி அந்த புரமோஷன் பண்ணும்போது போய் சேரும் படம் வந்து போய் படம் ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேரும் அதைத்தான் போனோம்னா அது கரெக்டாக சிவம் சார் சொன்னார் இவரும் கரெக்டாக உணர்ந்திருக்காரு ரெண்டு விஷயம் இங்கே ராஜுவல் இயக்குநர் நான் பார்த்தது ஒன்று அப்பா அம்மா பாசம் இன்னொன்று ப்ரொடியூசருக்கு எந்த வகையிலும் நம்ம பீன் செலவு பண்ணிவிடக்கூடாது அவன் தான் சரியான டைரக்டர் அவன் தான் உண்மையான டைரக்டர் எந்த இயக்குனர் நம்மளை நம்பி ஒரு படம் கொடுத்துருக்காரோ நம்ம நம்பி எத்தனை கோடி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவு பண்ணாலே அதுதான் முதல் லாபம் லாபத்துக்கு பிள்ளையா சொல்லி அதுதான் நீங்கள் எத்தனை நாள் ஷூட்டிங் குறைக்கிறீங்களோ அந்த செலவு தான் முதல் லாபம் பிடிச்சிருக்கு அப்புறம் விற்கிறது விற்கிறது அடுத்த விஷயம் ஒரு நாற்பது நாள்னா நீங்கள் இருபத்தி முப்பது நாள் எடுத்திங்கன்னா பத்து நாள் செலவு இருக்குல்ல இது மிச்சம் கவர் நீங்கள் மிச்சம் மிச்சம் கொடுத்துட்டு தான் இன்றைக்கி பிடிச்சிருக்கு லாபம் அதை கரெக்டாக ப்ராப்ளம் ஒரு இயக்குனர் கதை திரைக்கதை வசனத்துக்கு எந்த அளவுக்கு உழைக்கிறாரோ அதே உழைப்பு ஒரு படத்தை சுற்றி முருக்கு பிளான் பண்றது அதே உலக திங்க் பண்ணுறோம்ல கதைக்கு திரை கதைக்கெல்லாம் திங்க் பண்ணுறோம்ல இந்த திங்கிங் இந்த படத்தை எந்த எந்த அளவுக்கு சிக்கன் படுக்கலாம் எந்த அளவுக்கு பிளான் பண்ணிக்குலாம் அதே அளவுக்கு உட்காரணும் அவங்க தான் சரியான இயக்குநர் ஒரு இயக்குனர் முதல்ல தயாரிப்பாளருக்கு சரியான இயக்குனர் இருக்கணும் அதுக்கப்புறம் மக்கள் ராஜில் பொறுத்த வரைக்கும் இப்போ எக்ஸ்ட்ரீம் படம் நல்லா வந்திருக்கு அடுத்த தியேட்டருக்கு போக போது வெற்றி இடைங்குற அடுத்த விஷயம் முதல்ல அவர் தயாரிப்பு இருக்கும்னு நினைக்கிறாருல்ல அது உங்கள் முதல் வெற்றிங்க நிறைய பேர் பேசிட்டு போயிட்டாங்க நம்மளுக்கு கடைசியாக விட்டாங்க ஆமாம் இயக்குனர் உதயகுமார் சார் அவர் வந்து ரேவதியை கதாநாயகியை வச்சு படம் பண்ணியிருக்கிறாரு குஷ்பு கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்காரு மீனா கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்காரு நதியா இப்படி இந்த யார் யாரும் உச்சத்தில் இருந்தாங்களோ அத்தனை கதாநாயகம் வச்சு அவர் படம் பண்ணியிருக்காரு ஆனால் ரேவதி மீனா நதியா இவங்களும் கூட அவர் ரசிச்சிருக்க மாட்டார நினைக்கிறேன் ரசிதா அவள் நடிச்சிருக்காரு ரஷ உட்காந்தாங்க பக்கத்தில் அவர் உட்காந்துரு இப்போ எனக்கு ரஷ்ஷா மேடத்துக்கும் அறிவும் இல்லை பழக்கம் இல்லை நம்ம அப்படி பேசுறது நான் தாங்கிட்டு உட்காந்துருக்கேன் தலைவர் வந்தார் டக்கு போட்டு நான் உங்கள் ரசிகர் ரசிகர்ன்ட்டார் என்னடா என்னடா அது எப்படி போகிறாரு விட்டு போகிறாருச்சு ஓகே ஒன்றே அப்புறம் அது அவங்க ரசிகர்ச்சின்னா பரவாயில்ல அடுத்து செல்ஃபி எடுத்துக்கிறாரு என்னடா தலைவர் வேறு வேறு ரேஞ்சு போய்கிருக்காரு அவன்ட்டு அதுக்கப்புறம் இங்கே மேலே வந்து உட்காந்துட்டார் நான் வரேன் இங்கே உட்காரு இங்கே உட்காரு நீ ஏன்னா என்ன தள்ளி தள்ளி தெளிவுறாரு புரியல ஒரு சீட்டை பக்கத்தில் எடுத்து தக்க வச்சுட்டு இருக்கார் அவர் ரஷ்யா வந்தோடனே நீ இங்கே உட்காரு இங்கே உட்காருனார் அடாப்பா இதுக்கு தானே என் தாய் என்ன தெளிவிட்டான்ட்டு ஆமாம் அந்த அளவுக்கு இப்போ ஒரு பேர் சொன்னார் டேரக்டர் ராஜவேல் நாங்கள் ஷூட் பண்ணும்போது மாநாட்டில் பார்ப்போம் மாண்டரை பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு கண் சூப்பராக கிடா பவராக இருக்குது அப்படி இருக்குன்னு நான் சொன்னேன்னாப்பில் நீங்களாம் கேமரா வழியாக மாண்ட்ரை பார்த்தேன் கண்ணை பவர் தெரிஞ்சிட்டியே உதவி பார்த்தீங்களா ஸ்ட்ரெயிட்டை பார்த்தேன் அந்த பொண்ணு கண் அப்படின்ட்டார் அதுதான் சீனர் சீனியர் தான் ஜூனியர் ஜூனியர் தான் இல்லை அதெல்லாம் அவர் அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏக்கிறதா பார்த்தோன்னே கணிச்சிடுவாங்க ஒரு பொண்ணுக்கு கண் எப்படி இருக்கு பேஸ்கிட்ட இருக்குது அது கம்பீரமாக இருக்கன்ட்டாங்க எல்லாமே ஒரு சீனியர் இயக்குநர் சொல்லும்போது அது சரியாக தான் இருக்கும் நம்ம அவர் வாக்குப்படி அவர் ஆசிரியர் படி இங்கே இன்னும் பெரிய லெவலுக்கு லெவலுக்கு வரணும் அப்புறம் இந்த ப படம் பாட்டு பாடல் சிறப்பாக இருந்தது எடிட்டிங் எல்லாமே சிறப்பாக இருந்து ட்ரெயிலர் ரொம்ப சூப்பர் இந்த படத்தோட ஓரளவு யூகிச்சது கண்டென்ட்டு ஒரு பெண்களுக்கான ஒரு விஷயந்தான் ஆமாம் பெண்களுக்கு பெண்களுக்கு விழிப்புணர்வு உருவாக்கலாம் பெண் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இந்த ஒரு படம் இருக்கலாம் சுத்தி வித என்ன ஒரு நல்ல விஷயத்த இந்த டீம் சொல்ல வந்திருக்கு நம்ம வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு சொல்கிறோம் இன்னைக்கு ஆணுக்கு நேராக பெண்கள் வந்துட்டாங்க எல்லா வகையிலும் இன்னைக்கு எந்த வகையிலும் ஆண்களுக்கு பெண்கள் வந்து குறைஞ்சதில்ல நாங்கள் ஃப்ளைட் ஓட்டுறோம் சிஎம் ஆகிட்டாங்க பிரதம மந்திரி ஆகிட்டாங்க கலெக்டர் ஆகிட்டாங்க எல்லாம் ஆகிட்டாங்க ஒத்துக்கொண்டே தான் ஏன்னா இன்றைக்கி ஆண்களோட சில விஷயத்தில் அவங்க அவங்க பெண்கள் கொஞ்சம் மேலே தான் இருக்காங்க ஆனால் ஒரே ஒரு விஷயம் இன்றைக்கி பேப்பரை பார்த்தா நியூஸை பார்த்தா இந்த பாலியல் தொல்லை பலாத்காரம் இது அதிகமாகிட்டே இருக்கு இப்போ மற்ற வகையில் ஆண் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கும்போது அவள் அவ்வளோ போது இந்த இது மட்டும் ஏன் வந்துட்டு இருக்கு என்ன காரணம் இப்போ என்ன கொஞ்சம் ஒரு பெண்கள் பா ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு ஒன்று பல்லாத்துக்கிட்டும் பண்ணிட்டாங்க ஒரு பாலியல் தொழில் பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க நம்ம என்ன சொல்கிறோம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை போலீஸ் சரியில்லை அரசாங்கம் சரியில்லை நீதிமன்றம் சரியில்லை ஒன்று நான் புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணு ஒரு பாதிப்படைந்தால் யாராவது நான் ரேப் பண்ணிட்டா அவங்கள கண்டுபிடிக்கிறது தான் போலீஸ் அவங்க தண்டனை கொடுக்குறது தான் நீதிமன்றம் தன்னை ஒரு பொண்ணு தன்னை காப்பாற்றிக்கிறது அவங்க இருக்குது போலீஸ் காப்பாற்றிக்க முடியாது செக்யூரிட்டி வந்து இருக்க முடியும் அப்போ இந்த சமூகத்தில் இவ்வளோ செய்தியில் வரும்போது நம்ம போலீஸை குறை சொல்லியோ நீதிமன்றத்தை குறை சொல்லியோ அரசாங்கத்தை குறை சொல்லியோ பிரி வச்சுல தவறு நடந்தால் கண்டுபிடிக்க தானே போலீஸு தண்டிக்கிறது தானே போலீஸு தண்டிச்சிட்டா பாதிக்கு போயிடுமா அப்போ இந்த கால பெண்கள் வந்து முதல்ல நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும் நமக்கு நாம தான் பாதுகாப்பு இருக்கணும் அதுக்கு என்ன பண்ணணும் அதுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் எந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணணும் பொது இடத்துல நம்ம எப்படி இருக்கணும் பொது இடத்துல எப்படி நம்ம நடந்துக்கணும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதுதாங்க இதுதான் ஒரு பெண் வந்து தன்னை கா பாதுகாத்துக்கிறதுக்கான வழிகள் நான் எப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவேன் பார்க்குறோம் கண்ணு தான் பார்க்குறோம் தப்பாக பார்க்குறோம் இதெல்லாம் சப்ப கட்டுது என்னை போதும் இந்த கதையில் அது சொல்ல வர்றாரு நினைக்கிறேன் ராஜர் என்ன ராஜர் சார் என்ன டய பார்க்க எனக்கு உணர்றது அதுதான் ஏன்னா ஒரு சாங்கு எல்லாம் கொஞ்சம் கவரிச்சு தான் அடிக்கிறந்தாங்க அந்த பொண்ணு அவி மட்டும்தான் கோமடியாக இருக்குது சில இடங்களில் சில இதுக்கு டேஸ்ட்டு கோமடியாகிடும் கோபடியாக பிடிக்கும் என்ன இருந்தாலும் அந்த அந்த ஒரு பெண்களுக்கு பெண்ணு தான் பாதுகாப்பு ஒரு விஷயம் இப்போ எக்ஸ்ட்ரீம் ஒரு நல்ல விஷயம் சொல்லுதுக்கா சினிமா வந்து இந்த நம்ம இந்த உலகத்துலேயே இந்த சரி மிக உயர்ந்த ஒரு சாதனம் சினிமா சினிமா தான் நிறைய நல்ல விஷயம் மக்கள் சொல்லுது இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீகவாதி யாரும் பேசுகிறதுல அரசியல்வாதி யாரும் இல்லை இந்த ஒரு பெண்ணுக்கா பாதுகாப்பாக இந்த படம் சொல்லுது எத்தனை படம் வந்து ஒரு குடிநாள் எத்தனை குடும்பம் கெட்டு போகுது கொடினாலே சமூகம் வந்து சீரழின்னு எத்தனை படம் சொல்கிறோம் தான் சொல்லுது குடும்பம் குடும்பத்தோட கூட்டு குடும்பமாக இருக்கணும் பாசம் இருக்கணும் சினிமா சொல்லுது அண்ணன் தங்கச்சி பாசமாக இருக்கணும் சினிமா சொல்லுது பையன் அம்மா எப்படி கவனிச்சுக்குங்கிறத சினிமா சொல்லுது அப்பா பையன் எப்படி இருக்கணுங்கிறத சினிமா சொல்லுது எல்லா நல்ல விஷயத்தையும் எல்லாமே இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறது சினிமா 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 எங்கேயாவது ஒரு மேடையில் அரசியல்வாதிக்க குடிக்க சொல்ல சொல்லிருக்காங்க சுகா குடிக்காங்க குடிச்சவங்க குடும்பம் சீரழிச்சிடணும் அரசியல் மக்களுக்காக வந்தவங்க மக்கள் சேவைக்காக வந்தவங்க பெண்கள் எப்படி இருக்கணும் பெண்களுக்கு அப்பியாவது பேசுறாங்களா கூடிய பத்தி பேசுறாங்களா யாராவது இப்ப ஒரு யாராவது அரசு வருது ஜாதி கூட சொல்றாங்களா எத்தனை படங்கள் நம்ம நம்ம திரைப்படம் வருது ஜாதி கூடாது ஜாதி ஒழிக்கணும் எல்லாரும் சமம் எல்லாரும் சமங்கிறது எத்தனை சும்மா சொல்லிக்கிருக்கோம் இருக்கோம் யாராவது ஒரு அரசியல்வாதி நாங்க ஜாதி ஒழிப்போம் மதம் நம்ம எமது சம்மந்தம் வந்துருக்கு அரசியல் சொல்லுவாங்களா அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டியது ஆன்மீகவாதி சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே சொல்லிக்கிறது நம்ம சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு குடிக்காத பெண்ண கெடுக்காத அம்மாவை மதி அப்பாவை மதி நட்ப மதி எல்லாத்தையும் சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு

ஒரு சில அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்தில் வந்து அரசியல்வாதிகளோ இங்கே சினிமாவுக்கு வருவாங்க நடிப்பாங்க பண்ணுவாங்க இங்கே யாராவது சினிமா எதையும் நடிக்க வரணும் கேட்டோம் கேட்க மாட்டோம் நாங்கள் கேட்குறோமா எத்தனை காலமாக நம்ம எத்தனை அரசியல் வந்திருக்காங்க கேட்குறோம் கேட்க மாட்டோம் ஆனால் சினிமாவிலருந்து ஒருத்த அரசியல் போயிட்டா கூத்தாடியாக வராங்கிறது இப்போ அரசியல்வாதி நீங்கள் நடிக்க வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம் சினிமாக்காரன் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க உதயகுமார் சொன்னார்ல

ஆனால் தான் இருப்போம் கலைஞர் முதல்ல கூத்தாடி நானத்தில் முதல்ல பெண் வசம் போட்டார் எம்ஜிஆர் கூத்தாடி தான் நாங்கள் கூத்தாடி பெருமையாக சொல்லுவோம் நாங்கள் ஏன்னா நான் நல்லா சொல்லி இருக்கோம் எம்ஜிஆர் சொல்ல எம்ஜிஆர் எம்ஜிஆர் என்ன எம்ஜிஆர் படம் பார்த்து எத்தனை தாய் பசம் வந்துச்சு எம்ஜிஆர் படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா காலையில் விழுந்து கும்பிட்டான் எம்ஜிஆர் படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா தெய்வம் அனுப்பிச்சான் அவரும் கூத்தாடி அப்பா அம்மா மதிக்காமல் ரோட்டில் விட்டுக்கிட்டு இருக்கா உங்களுக்கு உங்களுக்கு வேர் தான் இங்கே எம்ஜிஆரும் குத்தாடி தான் அடுத்து ஜெயலலிதா வந்தாங்க அவங்களும் குத்தாடிங்க அவங்களும் குத்தாடி தான் புரட்சி கலெக்டர் விஜயகாந்த் வந்தார் அவரும் குத்தாடி தான் விஜய் சார் ஹாஸ்டலுக்கு வந்துருக்காரு நீங்கள் அவரும் கூத்தாடின்னு சொன்னீங்க நீங்கள் கூத்தாடி கொஞ்சம் சொல்லிட்டு இருப்பிய எங்களுக்கு அது இல்லை நாங்கள் கூத்தாட் பெருமை நடப்போம் என்னென்னா கூத்தாடிங்க வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த இழிவாக சொல்லாதியே கூத்தடைங்கிறது பெருமையான வார்த்தை அதை நீங்க இழிவுபடுத்தாதீங்க வந்தாங்க வந்துட்டாங்கன்னா கூத்தடைக்கிற ஒரு தொழில் எப்படி ஒரு ஜாதியை குறிப்பிட்டு இழிவாக பேசுறது எவ்வளோ பெரிய தப்போ அதே மாதிரி கூத்தடைக்கிற தொழிலை இழிவாக யாராவது பேசுனா மிகப்பெரிய தப்பு அது கண்டனத்துக்குரியது திரும்ப என்ன சொல்கிறேன்னா சினிமாவில தான் நல்ல விஷயங்களையும் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் சினிமா வாங்கப்போ ஓப்பனிங்லையா சென்சார் பொறுக்கும் முன்னாடியே வயசு வரும் குடி போகுது உடனே திருக்கேடு புகைப்பிடித்தல் புற்றுநோய் உண்டாக்கும் எல்லோரும் சினிமாவில் எல்லா சினிமாவிலேயும் பஸ்டத்தில் நூற்றி ஐம்பது படத்துக்கு மேலே வந்துச்சுன்னா நூற்றி ஒம்பது படத்துலையும் நாங்கள் சொல்லுவோம் ஃபஸ்ட்டு பிகினிங்கே குடி குடியை கெடுக்கும் புயப்பிடிப்பது புற்றுநோய் உண்டாக்கும் அரசியல் யாரோ சொல்லியிருக்கீங்களா நான் நீங்கள் என்ன ச நீங்கள் வந்து எங்களை கூத்து நீங்கள் ஒன்று பண்ணுங்க ஒவ்வொரு அரசியல் மொழியும் ஃபஸ்ட்டு மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை சொல்லுங்கள் உங்களுக்கு மக்களும் பக்கத்துக்கு நாங்கள் ஒத்துக்குறோம் இதை சொல்லிட்டு ஆரம்பிங்க இருக்கட்டும் இல்லை மன அமைச்சராக இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும் ஒரு கூட்டத்தில் அன்னைக்கு எந்த கூட அன்னி யார் பெரியவங்களோ அவங்க இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் மீட்டிங் ஆரம்பிங்க ஆமா அங்கேயும் அங்கேயும் பிரியாணி வாங்கி கொடுத்த கொண்டு வராங்க அங்க சொல்லுவாங்க எல்லா வகையிலையும் சினிமாக்காரன் சிறந்தவங்க தான் நல்லதே சொல்றோம் ஏதோ ஒரு சில படம் வந்து தப்பான படம் இருக்கலாம் அதுக்காக ஒட்டு சினிமா நீங்க அதனால திரையுலக நீங்க யாரும் கேவலம் நினைக்காதீங்க அரசியல் சினிமா மேல் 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 நன்றி வணக்கம்